அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹுக்கே. சஹாபாக்கள் மற்றும் சஹாபிய பெண்மணிகளின் வரலாற்றை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நாம பார்க்க போறது ஸஅத் இப்னு அபீவக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்றை தான் பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். சொர்க்கத்திற்கு நற்செய்தி அறிவித்த பத்து நபி தோழர்களில் ஸஅத் இப்னு அபீவக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவர். ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவில் பிறந்தார்கள். இவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தாய்வழி மாமா முறை ஆவாங்க. ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க தோழர்களுடன் அமர்ந்திருக்காங்க. அப்பொழுது ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கே நுழைறாங்க. அப்பொழுது நபிகளார் சொல்றாங்க, இவர்தான் எனது தாய்மாமா. உங்களில் எவராவது இவரை விட சிறந்த தாய்மாமா ஒருவரை நீங்கள் எனக்கு காட்டுங்கள் பார்க்கலாம் என்று பெருமையாக சொல்றாங்க. இஸ்லாத்தின் ஆரம்ப கட்டத்திலேயே இவங்க இஸ்லாத்தில் நுழைந்தார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கையால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் தாயிடம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று எவ்வளவோ சொல்லி பார்க்கிறாங்க. ஆனா அவங்க தாய் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எப்படியாவது இஸ்லாம் மார்க்கத்தை விட்டு அவங்களை வெளியேற்றி விடணும் என்று எவ்வளவோ முயற்சி செய்யறாங்க. ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மிரட்டுறாங்க. எந்த அளவுக்குனா, நீ மீண்டும் நமது முன்னோர்களின் பழைய மார்க்கத்திற்கு வரவில்லை என்றால் நான் சாகுற வரைக்கும் சாப்பிட மாட்டேன், தண்ணீர் அருந்த மாட்டேன், என் உயிரை நான் மாய்த்துக் கொள்வேன் என்று மிரட்டுறாங்க. ஆனா ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எதற்காகவும் அவங்க தன் மார்க்கத்தை விட்டு கொடுக்கவில்லை. அவங்க தாயிடம் சொல்றாங்க, உங்களுக்கு ஒரு நூறு உயிர்கள் வழங்கப்பட்டு ஒவ்வொரு உயிராக உங்களிடம் பறிக்கப்பட்டு போய்க் கொண்டிருந்தாலும் நான் என்னுடைய இறை நம்பிக்கையிலிருந்து மாற மாட்டேன் என்று சொல்றாங்க. அப்பொழுது அல்லாஹு தாலா இணை வைக்குமாறு தன் தாய் தந்தை வற்புறுத்தினாலும் அதற்கு கட்டுப்பட வேண்டாம் என்ற திருக்குர்ஆன் வசனத்தை இறக்கினான். ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பத்ரு போரில் கலந்து கொண்டார்கள். அவங்களுடைய இளைய சகோதரரான உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கலந்து கொண்டாங்க. அவங்க பதினெட்டு வயசுக்கும் கம்மியான சிறுவனாக இருந்ததால உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுமதிக்க மறுக்கிறாங்க. ஆனா உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுது போராடுறாங்க. கடைசியில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு அனுமதி வழங்கினார்கள். பத்ரு போரில் ஷஹீதானவர்களில் ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் சகோதரரான உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஷஹீதாக்கப்பட்டார்கள். உஹது போரில் ஒரு குழப்பம் ஏற்பட்டு முஸ்லிம்கள் அனைவரும் நபிகளாரின் சொல்லை கேட்காமல் ஓடி சென்று கொண்டிருந்த பொழுது சில நபித்தோழர்கள் தான் நபிகளாரை பாதுகாத்தார்கள்.
அதில் ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவர். ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அம்பு எய்வதில் சிறந்து விளங்கினார்கள். அவங்க கிட்ட இருந்த அம்பு எல்லாத்தையுமே எரிந்து முடித்து விட்டார்கள். பின்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க கிட்ட இருந்த அம்புகளை கொடுத்து, அம்பை எறியுங்கள், என் தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் என்று கூறினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக இவரது குறியை மிக சரியாக ஆக்கி வைப்பாயாக என்று பிரார்த்தனை செய்வார்கள். ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்த புதுசுல ஒரு இரவில் கண் விழிக்கிறாங்க. அப்போ தன் மனைவியான ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம், இரவில் எனக்கு காவல் இருப்பதற்காக என் தோழர்களில் தகுதியான ஒருவர் இருக்க வேண்டும் என்று சொல்றாங்க. அந்த நேரத்துல ஒரு சத்தம் கேக்குது. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியே வந்து யார் அது என்று கேக்குறாங்க. நான் தான் ஸஅத் பின் அபி வக்காஸ் என்று பதில் அளிக்கிறாங்க. அதற்கு நபிகளார் எதற்காக வந்தீர் என்று கேட்கவும் ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, உங்களுக்கு ஏதும் ஆபத்து நேர்ந்து விடுமோ என்று நான் அஞ்சினேன், எனவே உங்களை காவல் காப்பதற்காக வந்தேன் என்று பதிலளித்தார்கள். பின்பு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக பிரார்த்தித்தார்கள். பின்பு நிம்மதியாக உறங்கினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி ஹஜ்ஜின் போது அவர்களுடன் ஹஜ்ஜுக்கு சென்ற நேரத்தில் ஸஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நோய்வாய்ப்படுறாங்க. அந்த நேரத்தில் நபிகளார் ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நலம் விசாரிக்கிறதுக்காக வர்றாங்க. அப்பொழுது ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேக்குறாங்க, எனது செல்வம் முழுவதையும் நான் மரண சாசனம், அதாவது இறைவழியில் செலவிடட்டுமா என்று கேக்குறாங்க. அதற்கு நபிகளார் வேண்டாம் என்று பதிலளிக்கிறாங்க. பின்பு நான் பாதியை மரண சாசனம் செய்து விடட்டுமா என்று கேக்குறாங்க. அதற்கு நபிகளார் வேண்டாம் என்று சொல்றாங்க. பின்பு அப்படியென்றால் மூன்றில் ஒரு பகுதியை நான் மரண சாசனம் செய்யட்டுமா என்று கேக்குறாங்க. அதற்கு நபிகளார் மூன்றில் ஒரு பங்கா, அது கூட அதிகம்தான். நீங்க உங்க வாரிசுகளை மக்களிடம் கையேந்தும் ஏழைகளாக விட்டு செல்றதை விட அவர்களை தன்னிறைவு கொண்டவர்களாக விட்டு செல்வதே சிறந்ததாகும். நீங்கள் அவர்களுக்காக எதை செலவு செய்தாலும் அது நீங்கள் செய்த தர்மமே. எந்த அளவுக்கென்றால் நீங்கள் உங்கள் மனைவியின் வாயில் இடுகின்ற ஒரு கவளம் உணவும் கூட தர்மமாகவே உங்களுக்கு எழுதப்படும். அல்லாஹ் உங்களுக்கு நீண்ட ஆயுளை அளிக்கக்கூடும் என்று சொல்றாங்க. பின்பு நபிகளார் ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மார்பின் மீது கையை வைத்து இறைவனிடம் அவங்களுடைய நோய் நீங்குவதற்காக பிரார்த்தனை செஞ்சாங்க. ஸஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பிரார்த்தனை அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாக இருக்கு.
இதை உண்மைப்படுத்தும் ஒரு நிகழ்வு, ஒரு நாள் ஒரு மனிதர் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு, தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு இவர்கள் மூணு பேரையும் பற்றி அவமதிப்பாக பேசிக் கொண்டிருக்காரு ஒரு மனிதர். இவங்க மூணு பேரையும் சபித்து கொண்டு இருக்காரு. உடனே ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மனிதரிடம், நபித்தோழர்களை அவமதிக்காதீர்கள், ஏனென்றால் அவர்கள் நல்லடியார்கள், எனவே அவர்களை பற்றி அவமதிப்பாக பேசாதீர்கள் என்று அந்த மனிதரிடம் சொல்றாங்க. ஆனா அந்த மனிதர், நீங்கள் உங்களை ஒரு நபி என்று நினைக்கின்றீர்களா என்று கேட்கிறாரு. பின்பு ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்விடத்துல அந்த மனிதருக்கு ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும், இந்த மனிதருக்கு மரணத்தை கொடுத்து அத்தாட்சியாக ஆக்கிவிடும்படி துஆ செய்யறாங்க. கொஞ்ச நேரத்திலே அந்த மனிதரை ஒட்டகம் ஒன்று வந்து கொன்றுவிட்டது. பின்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்பு நடந்த போர்களில் இவங்க படைத்தளபதியாக இருந்திருக்காங்க. இறுதியாக ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மரண நேரத்தில் அவங்களுடைய மகனின் மடியில் அவங்க தலை இருக்கிறது. அப்பொழுது அவங்க மகன் அழுகிறத பார்த்து, அழாதே, ஏனென்றால் அல்லாஹ் என்னை ஒருபோதும் வேதனைப்படுத்த மாட்டான், நான் சொர்க்கவாசிகளில் ஒருவனாக இருப்பேன் என்று சொல்றாங்க. பின்பு தன் மகனிடம் ஒரு ஆடையை எடுத்து வரும்படி சொல்றாங்க. அந்த ஆடை ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பத்ரு போரின் போது அணிந்து இருந்தார்கள். தன் மகனிடம் இந்த ஆடையை கொண்டே எனக்கு கஃனிட வேண்டும் என்று சொல்றாங்க. பின்பு மரணித்தார்கள். அவங்க கூறியபடியே அந்த ஆடையை கொண்டு அவர்களை கஃனிட்டார்கள். இந்த வீடியோவை நீங்க முழுசா பார்த்திருந்தீங்கன்னா இப்போ நான் கேட்க போற மூன்று கேள்விகளுக்கு சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். முதல் கேள்வி, பத்ரு போரில் ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் கலந்து கொண்டு ஷஹீதான அவங்க உறவினர் யார்? இரண்டாவது கேள்வி, ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யாருடைய கையால் இஸ்லாத்தை தழுவினார்கள்? மூன்றாவது கேள்வி, ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாம் மார்க்கத்தை விடும் வரைக்கும் நான் உண்ண மாட்டேன் என்று கூறிய அவங்களுடைய உறவினர் யார்? இந்த மூன்று கேள்விகளுக்கான சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் அடுத்த நபித்தோழர்கள் மற்றும் நபித்தோழிகளுடைய வரலாற்றை அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.